அடுத்து வருவது தேர்தல் தேசம் திருப்பம்.
தேர்தல் களத்தில் திருப்பத்தை ஏற்படுத்திய திகைப்பூட்டும் நிகழ்வுகளை விவரிக்கும் இந்த சிறப்பு தொகுப்பில் இன்று
வாரிசு அரசியலை ஆரம்பித்தது யார்?
இந்த தொகுப்புடன் இந்த நேரத்திற்கான செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. தொடர்ந்து அண்மைச் செய்திகளை பார்க்க இணைந்திருங்கள். இது news18 Tamil Nadu.
1987ஆம் ஆண்டு டிசம்பர் 24ஆம் தேதி அன்று மரணத்தை தழுவினார் தமிழக முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர். அந்த மரணம் ஜானகி எம்ஜிஆரின் தனி வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிடத்தை உருவாக்கியிருந்தது. ஆனால் அது பற்றிய கவலைகள் அவரை ஆக்கிரமிப்பதற்குள் ஜானகி எம்ஜிஆரை சுற்றி அரசியல் சக்கரம் சுழலத் தொடங்கியிருந்தது. ஆம், எம்ஜிஆரின் மரணத்தால் ஆட்சியில் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்ப வேண்டிய பொறுப்பு அவருடைய கைகளில் வலிந்து திணித்தனர் ஆர்.எம். வீரப்பன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள். உண்மையில் எம்ஜிஆரின் மரணத்தை தொடர்ந்து மூத்த அமைச்சர் நாவலர் நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வராக செயல்பட்டுக் கொண்டிருந்தார். அண்ணாவின் மறைவிற்கு பிறகு நெடுஞ்செழியன் தற்காலிக முதல்வராக இருந்து பிறகு கருணாநிதி முதல்வரானது போல நெடுஞ்செழியனை மாற்றிவிட்டு ஒரு நிரந்தர ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற குரல் அதிமுகவுக்குள் எழுந்தது. உண்மையில் ஆர்.எம். வீரப்பனின் பக்கம் அதிக அளவிலான எம்எல்ஏக்கள் இருந்தனர். ஆனால் தான் முதலமைச்சராக முடிவெடுத்தால் அது கட்சிக்குள் சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் எம்ஜிஆரின் மனைவி ஜானகியை முதல்வராக்கி அவருக்கு தனது ஆதரவை தர தயாரானார் ஆர்.எம். வீரப்பன். அது அதிமுகவுக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியது. குறிப்பாக ஆர்.எம். வீரப்பனுக்கு எதிராக களத்தில் குதித்த ஜெயலலிதா தனது ஆதரவை நெடுஞ்செழியனுக்கு வழங்கினார். விளைவு, அதிமுக எம்எல்ஏக்கள் இரண்டு கூறுகளாக பிரிந்தனர். முதலமைச்சர் பதவிக்கு போட்டி உருவானது. ஏற்கனவே திமுகவில் இருந்தபொழுது முதலமைச்சர் பதவிக்கான போட்டியில் கருணாநிதியிடம் தோற்று போயிருந்த நெடுஞ்செழியன் இம்முறை அதிமுக சார்பில் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்ற வேட்கையுடன் இருந்தார். ஆகவே முதலமைச்சர் பதவிக்கு ஒருமனதாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன். ஒருவேளை போட்டி ஏற்படுமானால் நான் முதல்வர் பதவிக்கான போட்டியில் இருக்கிறேன் என்றார் நெடுஞ்செழியன். ஆர்.எம். வீரப்பன் உள்ளிட்டோர் கொடுத்த நம்பிக்கை மற்றும் உற்சாகம் கொடுத்த உந்துதல் காரணமாக முதலமைச்சர் பதவியை ஏற்க சம்மதித்திருந்தார் ஜானகி. ஆனால் நெடுஞ்செழியன் போட்டியிடுவதும் அவருக்கு துணையாக ஜெயலலிதா போன்றோர் இருப்பதும் தனக்கான முட்டுக்கட்டை என்று கருதிய ஜானகி நாவலர் நெடுஞ்செழியனிடம் வெளிப்படையாக ஆதரவு கோரினார். எம்ஜிஆரின் அடிச்சுவடை பின்பற்றி நடக்கும் வகையிலும் ஏராளமான சட்டமன்ற உறுப்பினர்களின் விருப்பத்தை ஏற்கும் வகையிலும் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்க முன் வந்திருக்கிறேன். மறைந்த என்னுடைய கணவர் எம்ஜிஆர் விட்டுச் சென்ற பணியை நிறைவு செய்வதற்கு நாவலர் நெடுஞ்செழியன் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றார் ஜானகி.
அதற்கு எதிர்வினையாற்றிய நெடுஞ்செழியன், எம்ஜிஆரின் துணைவியார் என்கின்ற முறையில் VN ஜானகியிடம் எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு. அவர் அரசியல் நிகழ்ச்சிகளில் பங்கேற்ற அனுபவம் பெற்றவர் அல்ல. அரசியல் பற்றி அவருக்கு எதுவும் தெரியாது. எது எப்படி இருந்தாலும் சரி, முதல்வர் பதவிக்கு நான் போட்டியிடுவதில் மாற்றமில்லை என்று சொல்லிவிட்டார். அதிமுகவின் 97 எம்எல்ஏக்கள் கூடி ஜானகியை அதிமுகவின் சட்டமன்ற குழுவின் தலைவராக தேர்ந்தெடுத்தனர். இன்னொரு பக்கம் 70 எம்எல்ஏக்கள் கூடி நெடுஞ்செழியனை அதிமுகவின் சட்டமன்ற குழுவின் தலைவராக தேர்ந்தெடுத்துள்ளதாக அறிவிப்பு வெளியானது. கூட்டி பார்த்தால் 167 எம்எல்ஏக்கள் வந்தனர். ஆனால் அப்பொழுது அதிமுகவின் மொத்த எம்எல்ஏக்களின் எண்ணிக்கை எம்ஜிஆரை கழித்துவிட்டு பார்த்தால் 131 மட்டுமே. ஆட்சி அமைக்க உரிமை கோரிய ஜானகி எம்ஜிஆரை அழைத்து பேசிய ஆளுநர் குரானா அவருக்கு ஆதரவளிக்கும் எம்எல்ஏக்களை ஆளுநர் மாளிகையில் அணிவகுக்கச் செய்து ஆதரவை உறுதி செய்து கொண்டு ஜானகியை ஆட்சி அமைக்க அழைப்பு விடுத்தார். அதனைத் தொடர்ந்து 1988 ஜனவரி 6ஆம் தேதியன்று தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார் ஜானகி. இன்று வாரிசு அரசியலையும் திமுகவையும் இணைத்து பேசும் போக்கு பொதுத்தளத்தில் இருக்கிறது. ஆனால் உண்மையில் எம்ஜிஆரின் அரசியல் வாரிசாக அவருடைய மனைவி ஜானகிதான் எம்ஜிஆருக்கு பிறகு முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பெரிய தலைவர் ஒருவரின் குடும்ப வாரிசை அரசியல் வாரிசாக ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்திய முதல் கட்சி அதிமுகவே. அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க குறைவான கால அவகாசமே இருந்ததால் தத்தமது ஆதரவாளர்களை பாதுகாத்து வைப்பதில் இரு தரப்புமே பெரும் முயற்சி எடுத்தனர். ஒரு தரப்பு எம்எல்ஏக்கள் பாரத தரிசனம் என்ற பெயரில் வாகனங்களில் அடைக்கப்பட்டு இந்தியா முழுக்க சுற்றுப்பயணத்தில் இருக்குமாறு பார்த்துக் கொள்ளப்பட்டனர். இன்னொரு தரப்பு எம்எல்ஏக்கள் சென்னை, பெங்களூர் உள்ளிட்ட நகரங்களில் சொகுசு விடுதிகளில் தங்க வைக்கப்பட்டனர். சில ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்த கூவத்தூர் அத்தியாயத்தின் முதல் பாகம் 80களிலேயே நடந்தேறிவிட்டது என்பதற்கான சாட்சியமாக இந்த நிகழ்வை சொல்லலாம். அந்த வகையில் தமிழகத்தில் நடந்த முதல் குதிரை பேர அரசியல் ஜானகி எம்ஜிஆரை மையப்படுத்தியதுதான். அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க போதுமான எம்எல்ஏக்கள் இல்லாத நிலையில் ஜானகி எம்ஜிஆருக்கு முன்னால் 3 வாய்ப்புகள் இருந்தன. ஒன்று, நெடுஞ்செழியன் ஜெயலலிதா ஆதரவு எம்எல்ஏக்கள் சிலரை தம் பக்கம் கொண்டு வருவது. 2, காங்கிரஸ் கட்சி எம்எல்ஏக்களின் ஆதரவை கோருவது. 3, திமுகவின் ஆதரவை கோருவது. 3 வழிகளிலும் பயணம் செய்ய முடிவெடுத்தார் ஜானகி. இங்கே ஜானகி என்பது ஆர்.எம். வீரப்பனையே குறிக்கும். ஜெயலலிதா பிரிவு எம்எல்ஏக்களிடம் ஒரு பக்கம் பேசிக்கொண்டே காங்கிரசின் ஆதரவும் கோரப்பட்டது. அதிமுகவும் காங்கிரசும் இயற்கையான கூட்டணி என்பதால் பிரதமர் ராஜீவ்காந்தி ஜானகி எம்ஜிஆர் அரசை ஆதரிப்பார் என்றே எதிர்பார்க்கப்பட்டது. காங்கிரசின் நட்சத்திர தலைவராக விளங்கிய நடிகர் சிவாஜி கணேசனும் ஜானகி எம்ஜிஆரின் பக்கமே நின்றார்.
ஜானகி அரசுக்கு காங்கிரஸ் கட்சி ஆதரவளிக்க வேண்டும் என்று பிரதமர் ராஜீவ்காந்தியை வலியுறுத்தினார் சிவாஜி. பிறகு ஜானகியே டெல்லி சென்று பிரதமர் ராஜீவிடம் ஆதரவு கோரினார். ஆனால் ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கே காங்கிரசின் ஆதரவு என்று சொல்லிவிட்டார் ராஜீவ்காந்தி. அத்தோடு அதிமுகவின் இரு அணிகளும் இணைய வேண்டுமென இலவச அறிவுரை கொடுத்து அனுப்பியது காங்கிரஸ். இரண்டு வாய்ப்புகளும் பலனளிக்காத நிலையில் திமுகவின் ஆதரவை கோருவதென முடிவெடுத்தார் ஜானகி எம்ஜிஆர். அதன்படி RM Veerappan உள்ளிட்டோர் ஜானகி அரசுக்கு திமுகவின் ஆதரவை கோரினர். ஆனால் அதிமுகவின் இரண்டு அணிகளும் டெல்லியின் ஆசையை பெறுவதில் முனைப்பு காட்டி வருவதால் யாருக்கும் ஆதரவளிக்கும் நிலையில் திமுக இல்லை என்று தெளிவுபடுத்தினார் திமுக தலைவர் கருணாநிதி. எல்லா பக்கத்திலிருந்தும் தோல்வி கிடைத்திருந்த நிலையில் ஆளுநர் குரானாவிடமிருந்து ஒரு ஆறுதல் செய்தி வந்தது. ஆம், ஜானகி அரசு அறுதி பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை, மாறாக அவை பெரும்பான்மையை நிரூபித்தால் போதும் என்றார் ஆளுநர் குரானா. ஆம், அறுதி பெரும்பான்மை என்கின்ற 118 உறுப்பினர்களின் ஆதரவு இருக்கிறது என்று நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவையில் இருக்கும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பெரும்பான்மையை நிரூபித்தால் போதும் என்று சலுகை காட்டினார் ஆளுநர் குரானா. அப்படியான சலுகை காட்டுவது ஆளுநரின் சிறப்புரிமை என்பதால் அதன் மீது பெரிய விமர்சனங்கள் எழவில்லை. ஆளுநர் காட்டிய சிறப்பு சலுகையின் மூலம் ஜானகி அரசு வெற்றி பெறுவதற்கான சூழல் எட்டி பார்த்தது. அந்த வாய்ப்பை பிரகாசப்படுத்தும் வகையில் மத்திய அரசிடமிருந்து அறிவிப்பு ஒன்று வெளியானது. அது எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருதை அறிவித்தது ராஜீவ்காந்தி அரசு. அது மத்திய அரசு தரும் நல்லெண்ண சமிக்கை என்று நினைத்த ஜானகி எம்ஜிஆர் தானே நேரில் சென்று பாரத ரத்னா விருதை பெற்று திரும்பினார். அதே உற்சாகத்தோடு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நம்பிக்கையோடு வாக்கெடுப்பு கோரினார். அப்பொழுது திடீர் திருப்பமாக நடிகர் சிவாஜி கணேசன் ஆதரவு எம்எல்ஏக்களான EVKS Elangovan உள்ளிட்ட 4 எம்எல்ஏக்கள் ஜானகிக்கு ஆதரவாக ராஜினாமா செய்திருப்பதாக தகவல் வந்தது. அடுத்த அதிரடியாக அதிமுகவின் ஜெயலலிதா ஆதரவு எம்எல்ஏக்கள் நெடுஞ்செழியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசு உள்ளிட்டோரை பதவி நீக்கம் செய்தார் சபாநாயகர் PH Pandian. ஆம், அப்பொழுது சபாநாயகர் ஜானகி எம்ஜிஆரின் பக்கம் இருந்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பெரிய அளவில் கலவரம் வெடித்தது. தள்ளுமுள்ளுக்கள் நடந்தன. நாற்காலிகள் வீசப்பட்டன. மைக்குகள் பிடுங்கி எறியப்பட்டன. சட்டமன்றத்தில் ஏற்பட்ட கலவரத்தை அடக்க வால்டர் தேவாரம் தலைமையிலான காவல்துறை சட்டமன்றத்திற்குள் நுழைந்தது. அது சட்டமன்றத்தின் புனிதத்திற்கு ஏற்பட்ட களங்கம் என்ற விமர்சனம் இன்றளவும் நீடிக்கிறது. அந்த வகையில் தமிழக சட்டமன்றத்திற்குள் நிகழ்ந்த முதல் கலவரத்தின் மையப்புள்ளி ஜானகி எம்ஜிஆர் என்பது கவனிக்கத்தக்கது. கலவரங்கள் எல்லாம் அடங்கிய பிறகு சட்டமன்றத்தின் பிரதான வாயில்கள் அடைக்கப்பட்டு நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதில் 99 வாக்குகள் பெற்று ஜானகி எம்ஜிஆர் வெற்றி பெற்றதாக அறிவித்தார் சபாநாயகர் PH Pandian. அறுதி பெரும்பான்மைக்கு பதிலாக அவை பெரும்பான்மையை நிரூபித்தால் போதும் என்று ஜானகி அரசுக்கு சலுகை காட்டிய ஆளுநரை சட்டமன்றத்தில் நடந்த விரும்பத்தகாத சம்பவங்கள் அதிருப்தியடைய செய்தன. அது அவர் மத்திய அரசுக்கு அனுப்பிய அறிக்கையில் எதிரொலித்தது. ஜானகி எம்ஜிஆர் தலைமையிலான சிறுபான்மை அரசால் நிலையான நிர்வாகத்தை தர முடியாது என்று ஆளுநர் குரானா கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் ஜானகி எம்ஜிஆரின் அரசை உடனடியாக கலைத்தார் குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன். இங்கே குடியரசுத் தலைவர் ஆர். வெங்கட்ராமன் என்பதை பிரதமர் ராஜீவ்காந்தி என்று புரிந்து கொள்வதுதான் சரியாக இருக்கும். ஜானகி எம்ஜிஆர் அரசு கலைக்கப்பட்டதற்கு பிரதமர் ராஜீவ்காந்தியே காரணம் என்ற விமர்சனம் எழுந்தபொழுது காங்கிரஸ் எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கும் முயற்சியில் ஜானகி தரப்பில் ஈடுபடாமல் நேர்மையாக நடந்திருந்தால் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்திற்குள் நுழைந்திருக்க மாட்டார்கள் என்று விளக்கம் கொடுத்தார் பிரதமர் ராஜீவ்காந்தி. அதன் பிறகு குடியரசுத் தலைவர் ஆட்சி அமலுக்கு வந்தது. ஆளுநர் பொறுப்பு பிரதமர் ராஜீவ்காந்திக்கு நெருக்கமான PG அலெக்சாண்டரிடம் தரப்பட்டது. பிறகு நடந்த தேர்தலில் திமுக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததும் வரலாறு. அதே சமயம் அதிகாரப்பூர்வ வாரிசு அரசியல், ஆட்சியை கைப்பற்ற நடத்தப்பட்ட குதிரை பேரம், பெரும்பான்மையை நிரூபிக்க நடந்த சட்டமன்ற கலவரம் என்ற மூன்று முக்கியமான நிகழ்வுகளுக்கு ஆரம்ப புள்ளி வைக்கப்பட்டது ஜானகி எம்ஜிஆரை முன்வைத்தே என்பது கவனிக்க வேண்டிய அம்சம்.